சார், ரியல் எஸ்டேட்ல வந்து நீங்க இது வரைக்கும் பார்த்த ஒரு ஸ்கேம் அப்படின்னா என்ன சார்?
ரியல் எஸ்டேட்ல ஸ்கேம்னு சொன்னீங்கன்னா ஆஹ், ரெண்டு மூணு வகை இருக்கு சார்.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா ஆஹ், ஒரு நேரத்துல இன்னொருத்தர் இடத்த இவங்களே வந்து என் இடம்னு சொல்லி பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அது வந்து பத்திரம் பண்ணும்போது மாட்டிக்கும்.
ம்.
இது வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடிலாம் டபுள் என்ட்ரிலாம் நிறைய ஆயிருக்கு.
ம்.
டபுள் என்ட்ரி ஒருத்தருக்கு எடுத்துருவாங்க, அதே பிளாட் இன்னொருத்தர் எடுத்திருப்பாங்க.
ம்.
இதுவும் நடந்திருக்குது.
சரி.
இப்போ தற்காலிகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப ஆன்லைன்லயே நீங்க உடனே செக் பண்ணிடலாம்.
ம்.
எல்லா வெப்சைட்ஸும் இருக்குது.
ம்.
நீ ஆன்லைன்ல போட்டீங்கன்னா ஒருத்தரோட அந்த அறியாமை இல்லாதவங்க என்ன பண்ணிடுவாங்க, யாரோ ஒருத்தர் மீடியேட்டர் கூட்டு போய் காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
அவர் வந்து இல்லைங்க இது என் சொந்தக்காரோடது, எங்க அண்ணனோடது, எங்க மாமனோடது அப்படின்னு சொல்லி ஒரு அட்வான்ஸை வாங்கி போடுவாங்க.
ம். ம்.
சரி, அவரும் பிலீவ் பண்ணி அந்த இடம் எனக்கு பிடிச்சி போச்சு, இந்த இடம் தான் வேணும், ஒரு லைக் வந்துடும். சில பேருக்கு அந்த லைக் வரும்.
ம். ம்.
அந்த லைக் வரும்போது அந்த இடத்த வாங்குவாங்க. அந்த இடம் வாங்கும் போது பத்திரங்களை வாங்கணும்.
ம். ம்.
முதல்ல பத்திரங்களை காட்டுங்க, ஒரிஜினலை கண்டா காட்டுங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க.
ம். சரி.
ஏன்னா அந்த லைக் கேட்ட இவங்களுக்கு தான் முன்னாடி போல முதல்ல ஒரு காணி நிலமாவது வேணும் அப்படின்னு நினைச்சு தானே வாங்குறாங்க.
ம். ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நான் அந்த ஒரு அனுபவங்கள், அந்த நாலேஜ், ஒரு அடிப்படையான நாலேஜ் இருக்காது உங்களுக்கு.
ம்.
தெரியாதனமா போய் பணத்தை கொடுத்துருவாங்க.
ம்.
ஆனா கடைசியில போனீங்கன்னா அவரை பிடிக்கவே முடியாது.
ம்.
இது மாதிரி சம்பவம் ஒரு போன மாசம் ஒரு மூணு போன மாசம் ஒரு நண்பர் ஒருத்தர் ரிட்டையர்டு சாரு, அவர் என்ன சொன்னார், இது மாதிரி இந்த பையன் ஒரு மாதிரி போய் ஒரு இடத்த பண்ணிவிட்டாங்க சார், இது மாதிரி அது ரெண்டு பேரும் ரோட்ல இருந்து சண்டை போட்டுருந்தானே, அப்புறம் நான் விலக்கி விட்டு என்னன்னு கேட்டேன்.
ரைட். ம். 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 சரி.
இது மாதிரி இதை வந்து நீங்க தவிர்க்கணும்னா முதல்ல இடத்து ஓனர் யாரு அவங்கள்ட்ட அட்வான்ஸ் கொடுங்க.
ம். ம். சரி.
என்னைய கேட்டா பெஸ்ட் யார் ஓனருங்க, இடத்து ஓனர் யாருங்க, நீ அவரை காட்ட உனக்குரிய தொகை என்ன, கமிஷன் என்ன, நான் தந்துடுறேன்.
ம். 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 ம்.
ஒரு பர்சன்டா ரெண்டு பர்சன்டா என்ன, ரெண்டு பர்சன்ட் மேக்சிமம் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்குள்ள இருக்கிறவங்க வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் தருவாங்க.
ம். ம்.
ஒரு கோடிக்கு மேல வந்து டீலிங் பண்றவங்களுக்கு ஒரு பர்சன்ட் தருவாங்க.
ம். ம்.
நான் என்ன சொன்னேன், நீங்க இடம் வாங்குறீங்களா, உங்களுடைய அட்வான்ஸ் தொகை கொடுக்கும்போது ஓனர் யாரு, ஓனர் பேர்ல இருக்கான்னு பார்க்கணும், அவரு தானு பார்க்கணும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு போட்டோஸ்லாம் எல்லாம் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார்கிட்ட இடம் இருக்கு, ஒரிஜினல் எங்க இருக்கு. ஏன்னா ஒரிஜினல் எதுக்காக நான் சொல்ல வரேன், ஒரிஜினல் எங்க அடை வச்சிருப்பாங்க, இல்ல வங்கிகள் வச்சிருப்பாங்க, ஒரு பிரைவேட் ஃபைனான்சியல் கூட வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ அதனால அதுல ஒரு சிக்கல் முரண்பாடுகள் வரும். அப்புறம் நீங்க உங்களுக்கு மன உளைச்சலாம். மேக்சிமம் நீங்க இடத்தோட பத்திரத்தை வாங்கி பார்த்துட்டு அவர்கிட்ட விலை பேசி அவருக்கு உரியவர்கிட்ட தொகையை கொடுத்து இம்மிடியட்டா ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கிட்டு காலக்கெடு நீங்க வச்சிருப்பீங்க.
ம். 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 சரி.
அந்த காலக்கெடுக்குள்ள பத்திரத்தை முடிச்சுக்கிட்டா நன்மையா இருக்கும்.
ம். ரைட்.
இது மாதிரி செய்யல, நான் ஒருத்தரை பார்த்தேங்க, ஒருத்தர்கிட்ட போய் இடத்த காட்டினாருங்க, அவர்கிட்ட நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டேங்க அப்படின்னு இனி சொல்லாதீங்க.
ம். சரி.
ஏன்னு கேக்குறேன்னா அது இன்னும் மன உளைச்சலுக்கு நீங்க ஆளாகுவீங்க, இன்னும் மன உளைச்சல் ஆயிடும்.
ம். ம்.
ஸோ அந்த மீடியேட்டருங்க பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடையது மாதிரியே பேசுவாங்க, தன்னுடையது தான் அப்படின்னு பேசுவாங்க.
ம். ம். ம்.
கொஞ்சம் நெருங்கி போய் பேசும்போது பாத்தீங்கன்னா பேப்பர் கேட்டீங்கன்னா எக்ஸிட் ஆயிடுவாங்க, போயிடுவாங்க, நவுத்துருவாங்க.
ம். சரி.
அது ஒன்றும் ஒரு நல்ல ஒரு மீடியேட்டர் செய்யற வேலை கிடையாது.
ம்.
செய்யறாங்க அவங்களும் சில பேர் இப்படி செய்யறாங்க. சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுத்தா அது நல்லபடியா முடியும்.
ம்.
அந்த மன உளைச்சல் எதுக்கு உங்களுக்கு வேணும்?
சார், இப்போ வந்துட்டு ஒருத்தன் வந்து புதுசாக வந்து ரியல் எஸ்டேட்ல வந்து ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இதை பத்தி எந்த ஐடியாவுமே கிடையாது. அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், எது ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ஒருத்தர் இடம் வாங்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அவருக்கு இப்போ இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு கண்டிப்பா அந்த இடத்துல வாங்கியிருக்காங்களா, அந்த ஓனர் வாங்கியிருக்காங்களா அப்படின்றது பார்க்கணும்.
ம். சரி. ம்.
அது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு மேக்சிமம் டிடிசிபி அப்ரூவ்டுன்றது ப்ராப்பரா ப்ராப்பரா ஒன் பை ஒன் பேப்பர்ஸ் இருந்தா மட்டும்தான் அந்த டிடிசிபி அப்ரூவ்டு அவங்க வாங்க முடியும்.
ம். ம்.
ஸோ அப்படி வாங்கியிருக்கான்னு முதல்ல பாருங்க. இதுதான் மெயின்.
சரி.
இன்னும் டீப்பா உங்களுக்கு சொல்லணும்னா டிடிசிபி அப்ரூவ்ட் பிளாட்னு சொன்னாலும் நீங்க சொன்னீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேம்ன்ற மாதிரி, அது மாதிரி ஏதாவது பொய் கூட சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி கூட இல்லைன்னாலும் அந்த டிடிசிபி நம்பரை கூட அந்த லேஅவுட்டை கூட நீங்க எடுத்துட்டு அதுக்குரிய அலுவலகத்துல திருச்சியில எடுத்தீங்கன்னா திருச்சி, தஞ்சாவூர், இந்த மாதிரி புதுக்கோட்டை, இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அலுவலகம் இருக்கு.
ம். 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 ஓகே.
அந்த அலுவலகத்துல நீங்க போய் என்கொயரி பண்ணீங்கனாலே இந்த நம்பர் ஆயிருக்கான்னு அவங்களே சொல்லிடுவாங்க.
ம். சரி.
ஒண்ணு இது இது இன்னைக்கு உள்ள சூழ்நிலை காலகட்டத்துக்குரியது டிடிசிபி கம்பல்சரி.
ம். சரி.
சார் இல்ல சார், இது டிடிசிபி வாங்கல, இது அன்அப்ரூவ் பிளாட்ல இருக்கு சார், இதுக்கு வந்து நம்ம என்ன சார் செய்யணும்?
ம்.
இது பத்திரப்பதிவு அலுவலகத்துல பத்திரம் பண்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி பதிவு பண்ணது, அதை நீங்க போய் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பிளாட்டுக்கு ஏ ரிஜிஸ்டர் வேணும்.
ம். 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 ம்.
First of all A register, பட்டா இருக்கான்னு பார்க்கணும், அந்த மனை சரியான அளவுல இருக்கா, அப்படியே எஃப்எம்பின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, எஃப்எம்பி எஃப்எம்பியை வாங்கிக்கோங்க.
சரிங்க சார். சரி. ம். ம். சரி. ம். ம்.
மேற்கொண்டு அதனுடைய மூலப்பத்திரங்கள் சொல்லுவாங்க, தாய் பத்திரம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அந்த பத்திரங்கள் அனைத்து வாங்கணும்.
சரி.
யார்கிட்ட நீங்க வாங்க போறீங்க, அவரு பேர்ல பத்திரம் இருக்கா, அந்த ஒரிஜினல் பத்திரத்தை நீங்க பார்க்கணும்.
ம். சரி.
அப்புறம் கண்டிப்பா நீங்க ஈசி போட்டு பார்க்கணும்.
ம்.
ஈசி போட்டு பார்த்து அதை நீங்க வாங்கி செக் பண்ணணும்.
ம்.
செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்க அட்வான்ஸ் கொடுக்கணும்.
சரிங்க.
அந்த இடத்த முதல்ல அளக்கணும்.
ம்.
இன்னொரு விஷயம் அளக்கணும்.
ம்.
அவங்க சொல்லுவாங்க, சார் இது ரெண்டாயிரத்தி நாலு சதுரடி சார், உடனே பிக்கா சர்வே கிட்ட போகணும்.
ம்.
நீங்க சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ ஆன்லைன்லயே நீங்க அதுக்கு பணம் கட்டலாம்.
ம்.
பணம் கட்டிட்டீங்கன்னா சொன்னா நேரா போய் சர்வே பார்க்க போறீங்க. அவங்க ப்ரொசீஜர் படி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் உங்களுக்கு முன்னாடி பணம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து அப்படியே நம்ம சீனியர் படி நம்ம வருவாங்க.
ம்.
நம்மளுக்கு உடனே அளந்து கொடுத்துருவாங்க.
சரி.
அளந்து கொடுத்துட்டாங்கன்னா கரெக்டா அந்த இடத்துல பவுண்டரி கல்லு கரெக்டா இருக்குன்னு போட்டுருவாங்க அவங்க.
ம்.
அப்புறம் பத்திரம் முடிஞ்ச உடனே நீங்க அவங்களே தொடர்பு கொள்ளணும்.
ம்.
அந்த சர்வேல நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா இம்மிடியட்டா அவங்க பட்டாவும் போட்டு கொடுத்துருவாங்க.
சரிங்க.
இது இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்கு சார். இன்னும் டீப்பா சார் நான் போகணும், நான் வங்கி கடன் போறேன், இன்னும் டீப்பா போகணும், நான் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டுக்கு எல்லாமே ஆபீஸ்ல இருந்தா தருவாங்க, அது ஓகே, எளிமையான முறை.
ம் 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 ம்
இந்த அந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு போயிட்டேன், இன்னும் எனக்கு வந்து பேங்க் லோன் போனேன் சார் அப்படின்னா அப்ப பேங்க்குக்கு நீங்க போவீங்க லோன் வாங்க, land பர்ச்சேஸ்க்கு லோன் போவீங்க.
ம் ஓ
ஆனா அந்த land பர்ச்சேஸ் இப்ப டிடிசிபி இருந்தாதான் பேங்க் லோன் தராங்க.
ம் சரி.
அதையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
பேங்க் லோனு டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டா அப்பான்னு.
ம் ஓ
ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வரன்முறைகள்லாம் நிறைய மாறிடுச்சுங்க.
சரி.
நீங்க எந்த பிளாட் வாங்கினாலும் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைக்கு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டான்னு கேட்டு வாங்குங்க. அதாவது டிடிசிபின்றது directory town and country planning சொல்லுவாங்க. நகர ஊரமைப்பு, இன்னும் சொல்ல போனா நகர ஊரமைப்பு இயக்கம்னு சொல்லு சொல்லுவாங்க.
ம் ஆ
அலுவலகம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கு.
சரி.
நீங்க தாராளமா நீங்க அங்க கூட என்கொயரி பண்ணலாம்.
சரி.
நீங்க லா இன்னும் சில பேர் லாயர்கிட்ட வந்து பல பழைய படி பார்த்தீங்கன்னா லாயர் தான் போய் அணுகுவாங்க.
ம்
நீங்க லாயர்கிட்ட கூட உங்களுக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியல சார், என்னால அவ்வளவு தூரம் பார்க்க முடியாது, நீங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றீங்க, என்னால பார்க்க முடியாது, நான் என்ன சார் பண்ணுவேன்?
ம் ம் ம்
அவங்க கொடுக்குற பேப்பர்லாம் தூக்கிட்டு போய் லாயர்கிட்ட உட்காந்து ஒரு கன்சல்ட் பண்ணுங்க.
ம்
அவங்களுக்கு தெரிஞ்ச லாயர் இருந்தா ஃபீஸ் கம்மியா வாங்குவாரு. இப்போ ஒரு தெரியாத லாயர் அப்படின்னா அவங்க கொஞ்சம் கூட வாங்குற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி கூட நீங்க வாங்கிக்கலாம்.
ரைட்டு.
இது வந்து நான் சொன்னது நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இப்ப பாத்தீங்கன்னா நான் திருச்சி டு சென்னை பைபாஸ் ரோட்ல ஒரு லேட்டஸ்டா ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். மஞ்சள் நகர் லேஅவுட் டிடிசிபி அண்ட் அருமையான பிளாட்டு. பைபாஸ்ல இருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டருக்குள்ள தான் இருக்கும் இடம். திருச்சி மண்ணச்சநல்லூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான். திருச்சி மாவட்ட எல்லைக்கு உட்பட்டது தான். நல்ல ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. பத்திரப்பதிவு நடந்துகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ப்ராஜெக்ட்ல நம்ம பத்திரங்கள் முடிஞ்சு ஒரு நாற்பது பர்சன்ட் விழுக்காடு தான் இருக்கு பேலன்ஸு. அது முடிஞ்சிடும். இப்போ விரைவில் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முடிஞ்சிடும். அடுத்த ப்ராஜெக்ட் நாங்கள் போகிறோம்.
சார், நம்ம வியூவர்ஸ்க்காக நீங்கள் இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்கீங்க. எப்படி சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுறது, ரியல் எஸ்டேட்டோட ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.